காதிலோ கேட்கலாமோ? கனவிலோ நினைக்கலாமோ? கேளுங்கள் ஐயா கலி புருஷரே,
சொல்லுங்கள் அரசே.
தாங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை எவ்வாறு இருக்கிறது தெரியுமா?
எப்படி
நீதியோ நெறியோ ஐயா, நீ சொல்லக்கூடிய வார்த்தை என்னுடைய காதிலோ கேட்கலாமோ, கனவிலோ நினைக்கலாம் உங்க ஐயா.
நீதியோடு எங்க ஐயா? ஆமா ஆமாம். அப்படியா?
ஐயா கலிப்புருஷரே, தாங்கள் வரக்கூடிய வழியில பார்த்தது அதிசயமெல்லாம் கிடையாது ஐயா.
சொல்லுங்கள் அரசே. ஆமா.
தாங்கள் சொல்லுகிறீர்கள், நடுவிலே ஒரு கிணறு, சுற்றிலும் 4 கிணறு, அந்த 5 கிணறும் கரையொட்டி இருக்கிறது.
ஏ ஆமா ஆமா.
அப்படி கரையொட்டி இருந்தாலும் நடுவில் உள்ள கிணற்றில் தண்ணீர் இருந்தால் சுற்றியுள்ள 4 கிணற்றிற்கும் தண்ணீர் கொடுக்கும்.
ஏ ஏ ஆமா.
அப்படி நடுவில் உள்ள கிணற்றில் தண்ணீர் இல்லை ஆனால் 4 கிணற்றிலும் தண்ணீர் இருந்தாலும் நடுவில் உள்ள கிணற்றுக்கு தண்ணீர் கொடுக்காது என்று சொல்லுகிறீர்களே ஐயா?
விட்டால் ஏ கொடுக்காது. அதுக்கு என்ன அர்த்தம்
அது 5 கிணறு கிடையாது, அது 5 ஒரு குடும்பம் ஐயா, குடும்பம்.
ஏ அப்படியா?
அப்படி குடும்பம் என்று சொன்னாலும் நடுவில் இருப்பது தாயும் தந்தையும், சுற்றிலும் 4 கிணறு, அது 4 குழந்தைகள் ஐயா, ஆண் குழந்தைகள்.
ஏ ஆமா. ஏ அப்படியா? ஏ
அப்படி ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் ஒரு தாயும் தந்தையும் ஒரு ஆணிற்கும் பெண்ணிற்கும் திருமணம் ஆன உடனே திடகாத்திரமான வயது, இளம் வயது.
ஏ ஏ ஏ ஆமா ஆமா.
அந்த இளம் வயதிலே உறவு கொண்டு பிள்ளைகளை பெற்றெடுப்பார்கள்.
ஏ ஆமா.
அப்படி குழந்தை பிறந்ததானால் அந்த பெற்றோர்கள் தாயும் தந்தையும் என்ன செய்வார்கள் தெரியுமா?
ஏ என்னய்யா?
என்னதான் வறுமை நிலையில் வாழ்ந்தாலும் தங்களுடைய கஷ்டத்தை மறப்பார்கள், தங்களுடைய வறுமையை மறப்பார்கள்.
ஏ அப்படியா? ஏ ஏ
அப்படி மறந்து தான் சாப்பிடாவிட்டாலும் தன்னுடைய குழந்தைகள் நன்றாக வளர வேண்டும் என்று சொல்லி தாளாட்டி சீராட்டி பாலூட்டி வளர்ப்பார்கள்.
ஏ ஆமா.
அப்படி கஷ்டத்தை எல்லாம் மறந்து அந்த தாயும் தந்தையும் அந்த குழந்தையை வளர்த்து ஆளாக்கியவுடனே
ஏ ஏ
அப்படி பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகளும் அந்த பெற்றோருக்கு 4 குழந்தைகள், 4 குழந்தைகளை சிறப்பாக சீருடன் வளர்க்கிறார்கள்.
ஆமா. ஏ
அப்படி வளர்ந்த அந்த குழந்தைகள் நான்கும் பெரியவர்களாகிறார்கள்.
ஏ ஏ ஏ
பெரியவர்கள் ஆனவுடனே தக்க பருவத்தில் அவர்களுக்கும் திருமணமாகிறது.
ஆமா.
பெரியவர்கள் சொல்லியவாறு பருவத்தை பயிர் செய்.
ஏ ஆமா.
எந்த ஒரு வேலையா இருந்தாலும் அந்த பருவத்தில் செய்தால் மட்டுமே ஒழுங்காக விளையும்.
ஏ
தானியமாக இருந்தாலும் மனித தன்மையாக இருந்தாலும் எந்த உயிர் ஜீவனாக இருந்தாலும் தன்மையிலே அந்த 4 குழந்தைகளுக்கும் அந்த பெற்றவர்கள் திருமணத்தை செய்து வைக்கிறார்கள்.
ஆமா. ஏ ஆமா.
அவர்களுக்கும் குழந்தைகள் பிறக்கிறது.
ஏ
அப்படி குழந்தை பிறக்கக்கூடிய சமயத்தில் அந்த பெற்றோர்களுக்கு வயதாகி விடுகிறது ஐயா.
ஏ ஆமா.
அப்படி வயதான உடனே அந்த 4 ஆண் குழந்தைகளும் என்ன செய்கிறார்கள் தெரியுமா?
என்னையா?
அவர்கள் உண்டவர்களுடைய குடும்பம் என்று சொல்லி அவர்களைத்தான் கவனிக்கிறார்களே தவிர பெற்றோர்களை கவனிக்க மறைத்து விட்டார்களா ஐயா.
அப்படியா?
அந்த தாயும் தந்தையும் தன்னுடைய குழந்தையை ஈ கடிக்குமோ எறும்பு கடிக்குமோ என்று பார்த்து பார்த்து வளர்க்கின்ற குழந்தைகள் வளர்ந்து பெறுகிறார்.
ஆமா
உடனே குடும்பத்தை மட்டும் கவனித்து பெற்றவர்களுக்கு கஞ்சி ஊத்த மாட்டார்கள் ஐயா.
ஆமா.
கடைசி காலம் அந்த காலத்தில் என்று சொல்லக்கூடிய வயதான பெரியவர்களுக்கு பெற்றவர்களுக்கு கஞ்சி ஊத்த மாட்டார்கள். சத்தியமாக கலியுகத்தில் இது நடந்தே தீரும் எங்காத ஒரு இடத்தில்.
ஆமா.
அதனால்தான் நடுவில் உள்ள கிணற்றில் தண்ணீர் இருந்தால் சுற்றிலும் உள்ள 4 கிணற்றுக்கும் தண்ணீர் கொடுக்கும். 4 கிணற்றிலும் தண்ணீர் இருந்தாலும் நடுவில் உள்ள கிணற்றுக்கு தண்ணீர் கொடுக்காது என்பதற்கு அர்த்தம் ஐயா.
சபா, சரியான பதில். சரி, பீமசேனன் முதல் கேள்விக்கு தகுந்தவாறு விடையளித்தாய்.
தம்பியாகிய
அதனால் உன் தம்பியாகிய பீமசேனன் விடுதலை.
தம்பி விமர்சனா வரும் கண்ணே வாரும் ஐயா கலிப்புரசரே, என்னுடைய தம்பியாகிய அர்ஜுனன் அதிவீரன்.
அண்ணா அரசரே. ஆமா
அவனை போன்ற ஒரு ஆணழகன் இந்த அகிலமய உலகத்தில் கிடையவே கிடையாது.
ஆமா
11 பேர் கொண்டவன், 12 அழகுடையவன் ஆணழகன் அர்ஜுனன்.
ஆமா.
உலகத்தில் 18 சேனையை மடித்தவன் தம்பி அர்ஜுனன் தான்.
அப்படியா?
அவனாலேயே சொல்ல முடியாத இரண்டாவது கேள்விதான் என்ன?
உன் தம்பியாகிய ஆனழகம் படைத்த அதிவீரன் சொல்ல முடியாத கேள்வி.
ஆமா ஆமா,
நான் வருகிற வழியிலே, வருகிற பாதையில் ஒரு ஆழமான பாலும் கிணறு, தண்ணி இல்லாத ஒரு ஆழமான ஒரு பாலும் கிணறு.
ஓஹோ, ஆமா ஆமா,
அந்த பாலும் கிணற்றிலே ஒரு துரும்பின் வழியாக பெருத்த ஒரு குண்டாகப்பட்டது தொங்கிக் கொண்டிருக்கிறது. கீழே அந்த பாலும் கிணற்றில் விழ முடியாமல்.
கீழே விழாமல்.
ஆமா, அதுக்கு என்னையா பதில்?
அம்மா ஐயா, வருகின்ற வழியிலே ஒரு பெருத்த பாலு கிணறு.
கிணறு.
பாலு கிணற்றிலே பார்த்த உடனே துரும்பு, துரும்பின் வழியாக ஒரு இரும்பு குண்டு கீழே விழாமல் தொங்கிக் கொண்டிருக்கிறதா?
ஆமா. ஆமா. தொங்கிக் கொண்டிருக்கிறது. ஆமா.
ஐயோ தெய்வமே! ஐயோ என்ன நீதி அரசனா பிறந்த நாட்டில் இப்படி கூடிய வார்த்தை இருக்குமோ நாட்டில் தான்.
காதிலா கேட்கலாமா, கனவிலா நினைக்கலாமா? ஐயையோ என்ன நீதி! ஐயோ, அரசனா பிறந்தி நாட்டில் இப்படி கொடிய வார்த்தை நடக்குமோ நாட்டில்? ஏழுங்கள் ஐயா கலிபுருஷரே, நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையில் என்ன நீதி இருக்கிறது?
அரசே. ஆமாம்,
அரசனாக நான் பிறந்த நாட்டில் இப்படி ஒரு அநியாயமான வார்த்தையை நான் காது கட்டவில்லை.
என்னையா கேட்டேன் நான் சாமி?
இப்படி கொடிய வார்த்தை இந்த புண்ணிய பூமியில் நீங்க சொல்லலாமா? அல்லது இப்படி இந்த வார்த்தை நடக்கலாமா? அப்படி இருந்தாலும்
அப்படி சொல்லாவிட்டாலும் உன் தம்பிக்கு அருமையா இருக்கிறாய், மறக்காதே.
ஐயா, இந்த நாட்டில் நான் எதற்காக பிறந்திருப்பேன்? அந்த பிரம்மதேவன் எதற்காக என்னை படைத்திருப்பான்? நாட்டில் என்னை ஏன் படைத்தாயோ நாயக தேவா? நாய போல அலைய விட்டாயே. உரிமை ஒற்றுமை போட்டி நாட்டில் படையத்து போட்டி. கேளுங்கள் ஐயா கலிப்புருஷரே, நீங்கள் வரக்கூடிய வழியில் பார்த்தது ஆழமான பாலும் கிணறும் கிடையாது, கிணற்றின் வழியாக துருமும் கிடையாது, துரும்பின் வழியாக கீழே விழாமல் தொங்கிக் கொண்டிருப்பது பெருத்த இரும்பு கொண்டும் கிடையாது.
சொல்லுங்கள் அரசே. ஆமா, கிடையாது. ஏ ஏ
ஆழமான பாலும் கிணறு என்பது
ஏ
ஆத்மா.
மனிதன் ஆத்மா.
சிறிய துரும்பு என்பது உயிர்.
ஆமா.
இரும்பு குண்டு என்பது இந்த உலகம்.
ஆமா.
அதாவது இந்த புண்ணிய லோகம் என்று சொல்லக்கூடிய பரந்த விரிந்த பூமியில் எங்காவது ஒரு இடத்தில் சிற்றூராக இருக்கலாம், பேரூராக இருக்கலாம், கிராமம் இருக்கலாம், பட்டணமாக இருக்கலாம், ஏதாவது ஒரு இடத்தில் பொய்யே சொல்லாதவர்கள் இந்த உலகத்தில் ஒருவராவது வாழ்ந்து கொண்டிருப்பார்கள்.
ஆமா. ஆமா. இந்த உலகத்தில் ஆமா.
ஒருவர் இருந்தாலும் அடுத்த இடத்தில் யாராகிலும் ஒருவர்கள் இருப்பார்கள்.
ஆமா.
அப்படி வழி வழியாக தலைமுறை தலைமுறையாக ஒவ்வொருவராக இந்த நாட்டில் பொய் சொல்லாதவர்கள் இருக்கும் வரை இந்த உலகத்திற்கு அழிவு கிடையாது ஐயா.
வரை ஆமா.
என்று இந்த உலகமே பொய்யாக மாறுகிறதோ அன்றே இந்த உலகம் அழிந்து விடும் ஐயா.
அப்படியா?
அதனாலதான் சிறிய துரும்பின் வழியாக பெருத்த இரும்பு கொண்டு கீழே விழாமல் தொங்கிக் கொண்டிருக்கிறது என்பதற்கு அர்த்தம் ஐயா.
சபா, சரியான பதில். இருந்த போது உன் தம்பியாகிய அர்ஜுனனுக்கு அதிவீரனுக்கு விடுதலை.
தம்பி அர்ஜுனா, அருட்கண்ணே ஐயா கலிபுருஷனே, என்னுடைய தம்பியாகிய நகுலன் அதிபலசாலி, யானையேற்றம் குதிரையேற்றம் அல்பொர் வில்பொர் என்று சொல்லக்கூடிய சகல கலைகளே வல்லவன்.
ஆமா. ஆமா.
அதாவது ஜலம் என்று சொல்லக்கூடிய தண்ணீரிலேயே குதிரை சவாரி செய்த ஒரே ஒரு வீரன் யார் என்று சொல்லி தம்பி நகுலராஜன் மட்டும்தான்.
அப்படியா? இருக்கட்டும் இருக்கட்டியா.
அவனாலேயே சொல்ல முடியாத மூன்றாவது கேள்விதான் என்ன?
இந்த வழியாக நடப்பாதையாக நான் நடந்து வருகிறேன்.
ஆமா.
அப்படி வரும்போது ஒரு காரா பசு என்று சொல்லக்கூடிய ஒரு பசுமாடு கன்று போட்டது ஐயா.
மாடு இருக்கலாம்.
கன்று போட்டவுடனே அந்த கன்று ஆகப்பட்டது பசு மாட்டில் தான் பால் அருந்த வேண்டும்.
அதுதான் உலக நியதி.
அதுதான் உலக நியதி.
ஆமா.
அந்த உலக நியதிக்கு மாறாக அந்த காரா பசுமாடு தன் கன்று மடியிலே பால் குடிக்கிறது.
ஆமா.
அதுக்கு என்னையா அர்த்தம்?
ஐயா, கன்று குட்டி மடியிலே சென்று தாய் பசு பால் அருந்துகிறதா?
பசுமாடு பால் குடிக்கிறது. ஆமா.
இப்படியும் நடக்கும் ஐயா இந்த லோகத்தில்?
அதுக்கு என்னையா கேள்வி?
ஐயா, இது என்ன யுகம்?
இது கலியுகம்.
கலியுகத்தில் நான் பிறந்து கண்டதென்னவோ பெருமை, கண்டதென்னவோ.
கலியுகத்தில்
அப்போது நாட்டில் எப்போது நீதி, அப்போது நாட்டில் எப்போது நீதி, அப்போது நாட்டில் எப்போது நீதி.
வணக்கம் நண்பர்களே, தெருக்கூத்து வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Mangarai Panchayat யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கம் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.